omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பாபா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இல்லற விவகாரங்களில் இருப்பவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தில் பாபா தடை சொல்லுவதில்லை, ஆனால் ஒரு கட்டளை இடுகிறார், அது என்ன? அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாரு, குழந்தைங்களே நீங்கள் அனைவருடைய தொடர்புலையும் வாங்க, எந்த ஒரு வேலை முதலியவைங்களையும் செய்யுங்க, தொடர்பில் வர வேண்டியது தான் இருக்குது, வண்ண ஆடைகள் அணிய வேண்டி இருக்குது என்றால் அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா தடை செய்கிறது இல்லையா. பாபாவோ வழி சொல்கிறாரு, குழந்தைங்களே தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களில் இருந்தும் பற்றுதலை விட்டு என்னை நினைவு செய்யுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாஸ் வித் ஆனர் ஆவது பற்றி பாபா சொல்லுவது என்ன? இதுக்கான ஆன்சர், சிவபாபா வந்து குழந்தைங்களுக்கு சொல்கிறாரு, தம்மை போல ஆக்குவதற்கான முயற்சியும் செய்ய வைக்கிறாரு. எப்படி நான் ஞான கடலாக இருக்கிறேனோ அதே மாதிரி குழந்தைகளும் ஆகணும் அப்படிங்கிறாங்க பாபா. அனைவரும் ஒரே மாதிரி ஆக மாட்டாங்க, முயற்சி தான் ஒவ்வொருவரும் அவ இருக்குது, அவரவருடையதையும் செய்யணும். பள்ளிக்கூடத்தில் மாணவர்களும் அநேகம் பேர் படிக்கிறாங்க, ஆனால் அனைவருமே ஒரே மாதிரி பாஸ் வித் ஆனர் ஆக மாட்டாங்க. பிறகும் கூட ஆசிரியர் முயற்சி செய்ய வைக்கிறாரு குழந்தைங்களை. குழந்தைங்க நீங்களும் முயற்சி செய்கிறீங்க, நீங்கள் என்னவாக ஆவீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்திருப்பதே நரனிலிருந்து நாராயணனாக, நாரியிலிருந்து லக்ஷ்மியாக ஆவதற்குன்னு சொல்கிறாங்களாம். அதெல்லாம் சரிதான், ஆனால் உங்களுடைய செயல்பாடுகளை பாருங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நல்லபடியாக படிக்கும் குழந்தைகளின் அடையாளம் எப்படி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, குழந்தைங்க தந்தைக்கும் மதிப்பு தர வேண்டியதாக இருக்குது. பாபா சொல்லி தருவதை நல்லபடியாக படிக்கிறாங்க அப்படின்னா மதிப்பு தர்றாங்க அப்படிங்கிறது அர்த்தம். மிகவும் குஷியினோட அளவு அதிகரித்து கொண்டே இருக்கணும், எல்லையற்ற குஷி இருக்கணும். ஒவ்வொருவரும் தன்னை கேட்டுக்கொள்ளணும், நமக்கு இது போன்ற குஷி இருக்குதா? ஒரே மாதிரி அனைவருமே இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. படிப்பிலும் கூட அதிக வேறுபாடு இருக்குது. உலகாய பள்ளிக்கூடங்களில் கூட எவ்வளோ வேறுபாடு இருக்குதுங்கிறாங்க பாபா. அங்கோ பொதுவான ஆசிரியர் தான் கற்பிக்கிறாரு, ஆனால் நமக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறவர் சாதாரணம் அல்ல, இவர் மாதிரி ஆசிரியர் வேறு எங்கேயுமே இருக்க முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா யா ஹூசேன் அப்படின்னு சொல்கிறது என்ன?
பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே ஒரு பொழுதும் அழக்கூடாது, நீங்கள் உலகத்தின் எஜமானர் ஆகுறீங்க. யா ஹூசேன், யா ஹூசேன்னா ஐயோ கடவுளே அப்படின்லாம் சத்தம் போடக்கூடாதான். யா ஹூசேன் அப்படின்னு கூக்குரலிடுவது மிகவும் அதிகமாக அழுவது ஆகும். பாபாவோ சொல்கிறாரு, யார் அழுகிறார்களோ அவர்கள் இழந்து விடுகிறார்கள், உலகத்தின் உயர்ந்ததிலும் உயர்ந்த ராஜ பதவியை இழந்து விடுகிறார்கள் அப்படின்னு பாபா யா ஹூசேன் என்பதற்கு அர்த்தம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, படிப்பை எவ்வாறு பந்தனமாக குழந்தைகள் நினைப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுச்சாரமாக அனைவருமே புருஷார்த்தம் செஞ்சிட்ருக்கிறாங்க. சிலரும் நல்லபடியாக பாஸ் ஆகி ஸ்காலர்ஷிப் பெற்றுக்கொள்கிறாங்க, சிலர் ஃபெயில் ஆகிடுறாங்க. உங்களிடம் கூட சிலர் படிக்கிறாங்க, சிலர் படிக்கிறதும் கிடையாது. பாபா உதாரணம் சொல்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு படிக்கிறதே பிடிக்காதான், புல்லறுக்க போங்க அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியோடு போவாங்களாம், அதுதான் சுதந்திரமாக அவங்க நினைப்பாங்களாம். அதே மாதிரி படிப்பது பந்தனம்னு நினைக்கிறாங்க. இப்படியும் அநேக பேர் இருக்கிறாங்க. பணக்காரர்களையும் ஜமீன்தார்களும் குறைஞ்சவங்க கிடையாதுங்கிறாங்க பாபா. தங்களை சுதந்திரமானவர்களாக மிகுந்த குஷியில் இருப்பதாக நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வேலையெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஆஃபீஸர் பதவி முதலியவற்றிலும் மனிதர்கள் பணி செய்கிறாங்க இல்லையா? இப்போது குழந்தைங்களாகிய உங்களுக்கு பாபா படிப்பு சொல்லி தர்றாரு, உலகத்தின் எஜமானர் ஆக்குறதுக்காக, வேலைக்காக படிப்பு சொல்லி தரலை அப்படிங்கிறாங்க பாபா. நீங்களும் இந்த படிப்பினால் உலகத்தின் மாலிக் ஆகக்கூடியவங்க, மிக உயர்ந்த பதவி ஆகுது. ஒரே படிப்பு, இதன் மூலம் நீங்கள் இவ்வளோ உயர்ந்த மகாராஜா மகாராணி ஆகுறீங்க அப்படின்னு பாபா படிப்போட முக்கியத்துவத்தை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் ஏன் பைசா பெறாத சோழி போன்ற வழிமுறைப்படி நடப்பதாக பாபா கேட்குறாங்க. யார் ஏமாற்றம் அடைவாங்க அப்படின்னும் பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, பாபா நீங்கள் எப்படி வழி நடத்துகிறீங்களோ அவ்வாறே நடப்போன்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். பாபாவும் வழிமுறையை பிரம்ம பாபா மூலம் தர்றாரு. ஆனால் இவருடைய அறிவுரையும் கூட யாரும் குழந்தைங்க பெற்றுக்கொள்றதில்ல அப்படிங்கிறாங்க பாபா. பிறகும் பழைய மட்டமான மூடத்தனமான வழிமுறைப்படி தான் நடக்கிறாங்க. சிவபாபா இந்த ரதத்தின் மூலம் வழிமுறை தர்றாரு. எதை பைசா பெறாத சோழி போன்ற வழிமுறைன்னு சொல்கிறாங்களோ அந்த வழிபடி தான் இந்த குழந்தைங்க நடக்கிறாங்க. ராவணனின் வழிப்படி நடந்து நடந்து இச்சமயம் சோழி போல் ஆயிருக்கிறாங்க. இப்போது ராமராகிய சிவபாபா வழிமுறை தர்றாரு. நிச்சயத்தில் தான் வெற்றி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. இதில் ஒரு பொழுதும் நஷ்டம் ஏற்படாது. நஷ்டத்தையும் பாபா லாபமாக மாற்றிடுவார். ஆனால் நிச்சய புத்தி உள்ளவங்களுக்கு தான் இது, சந்தேக புத்தி உள்ளவங்க ஏமாற்றம் அடைவாங்க அப்படின்னு பாபா என்ன சந்தேக புத்தி உள்ளவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு ஆத்மாக்களின் வகைகளை பற்றி பாபா சொல்கிறது என்ன? ஆத்மா தான் பதித்த மற்றும் பாவனமாக ஆகுது. மகாத்மாவையும் கூட மகான் ஆத்மான்னு சொல்லுவாங்க, மகான் பரமாத்மான்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வாறு சொல்வதும் அழகாக இருக்காது அப்படிங்கிறாங்க பாபா. ஆத்மாவுக்கு தான் பாவாத்மா புண்ணியாத்மான்னு சொல்லப்படுது, பாவ பரமாத்மான்லாம் சொல்லப்படுறதில்ல. பிறகு யாராவது பரமாத்மா சர்வவியாபின்னு சொல்வார்களானால் எவ்வளோ புத்தியற்ற நிலையாக இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு பாவாத்மாக்களை புண்ணிய ஆத்மாவாக பாபா தான் வந்து மாத்துறாரு. ஒருவரை மட்டுமல்ல, குழந்தைகள் அனைவரையும் மாத்துறாரு. சத்யுகத்தில் இருப்பவர்கள் பவித்ர ஆத்மாக்கள். ராவணன் மீது வெற்றி கொள்றதுனால தான் நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக ஆகுறீங்க அப்படின்னு பாபா ஆத்மாக்களை பற்றி சொல்கிறார். எதனுடைய யுத்தம் குப்தமாக உள்ளதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, மாயா எவ்வளோ தடைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஒரேடியாக மூக்கில் குத்து விடுது. மாயாவோடு யுத்தம் எப்படி நரை நடைபெறுது? அவர்கள் பிற கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் யுத்தம், சேனைகள் முதலியன என்பனவெல்லாம் உட்கார்ந்து காட்டியிருக்கிறாங்க. மகாபாரதத்தில் பாண்டவர் கௌரவர்கள்னு காட்டியிருக்கிறத சொல்கிறாங்க பாபா. இந்த யுத்தம் பற்றி யாருக்குமே தெரியாது. இது குப்தமானது, மாயாவோட நடக்கிறது குப்தமாக இருக்குது. அதை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். மாயாவோட ஆத்மாக்கள் நாம் யுத்தம் செய்ய வேண்டியதாக இருக்குது. உங்கள் விரோதிகளில் மிகப்பெரிய விரோதி காமம். யோக பலத்தின் மூலம்தான் நீங்கள் இதை வெற்றி கொள்கிறீங்க. யோக பலத்தின் மூலம் அர்த்தத்தையும் கூட யாருமே புரிஞ்சு கொள்கிறதே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நிச்சய புத்தி இல்லாத குழந்தைகளை பற்றி பாபா சொல்வது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க ஒரு பொழுதும் கீழே விழுகிறவங்க கிடையாது. ஆனாலும் பிறகும் கூட என்ன நடக்குதுன்னே தெரியலை, படிப்பையே படிக்கிறதில்ல, அதிர்ஷ்டத்தில் இல்லை. போய் இந்த உலகத்தில் உங்கள் வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே குடியேறுங்க அப்படின்னு கொஞ்சம் சொன்னால் போதுமா? இந்த உலகத்தில் இருந்து போயிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னால் போதும், உடனே போயிடுவாங்களாம். எங்கிருந்து வெளியேறி எங்கோ சென்று விடுகின்றனர். அவர்களின் நடத்தை, பேச்சு, செயலும் கூட அந்த மாதிரி இருக்குது. நமக்கு இவ்வளோ கிடைச்சா நம்ம போய் தனியாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்களாம். நடத்தை மூலம் புரிஞ்சு கொள்ளப்படுது. இதன் அர்த்தம் நிச்சயம் இருக்குது என்பதல்ல, வேறு வழி இல்லாமல் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நிச்சய புத்தி இல்லாத குழந்தைங்களை பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, படிப்பில் கவனம் செலுத்தாதவர்கள் எப்படி இருப்பதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, அநேகருக்கு ஞானத்தின் முதல் எழுத்து கூட தெரியாமல் இருக்குதான். ஒருபோதும் அவங்க அமர்வதே இல்லை, மாயா படிக்க விடுறதில்லை.
இந்த மாதிரி அனைத்து சென்டர்கள்லையும் நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. நிச்சயமாக தலைகீழான காரியத்தை செஞ்சு காட்டுவாங்க. ராஜதானி ஸ்தாபனை ஆயிட்டிருக்குது, அதில் பலவிதமானவர்கள் வேண்டும் இல்லையா? மேலிருந்து தொடங்கி கீழே வரைக்கும் அனைவரும் உருவாகிறாங்க. பதவிகள்லையும் வேறுபாடு இருக்கும் தான் இல்லையா அப்படின்னு படிப்பில் கவனம் செலுத்தாதவங்களை பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் அனைவரின் ஆசீர்வாதத்திற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, எந்த ஒரு பிரச்சனையிலும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு பிந்து சுரூப தந்தை மற்றும் பிந்து சுரூப ஆத்மா இருவரின் நினைவும் இருக்கணும். கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கணும். எந்த குழந்தை எந்த ஒரு பிரச்சனையின் போதும் தன்னை மாற்றிக்கொண்டு முற்றுப்புள்ளி வைக்கிறதுல தன்னை அர்ப்பணிக்கிறாங்களோ அவர்கள் ஆசீர்வாதம் பெறுவதற்கு தகுதியானவர்களாக ஆகிவிடுறாங்க. அவங்க தனக்குத்தானே ஆசீர்வாதம், அதாவது குஷி அடைவாங்க. தந்தையின் மூலம் மற்றும் பிராமண குடும்பத்தின் மூலமும் ஆசீர்வாதம் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. Thank you Baba. Om Shanti.